உலக பணக்காரனாக வாரன் பஃபட் சொன்ன ரகசியம், வாழ்க்கையை மாற்றும் குட்டி ஸ்டோரி. ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் அமெரிக்காவின் ஒமாகா நகரத்துல நடந்தது. ஒரு இளம் பத்திரிகை நிருபர் கொஞ்சம் முன்னதாகவே கூட்டம் நடக்கும் அரங்கத்திற்கு வந்துவிட்டார். சந்திப்பு கூட்டம் நடக்க ஒரு மணி நேரம் இருந்ததால் அரங்கத்தில் பத்திரிகையாளர்கள் அமரும் இருக்கையில் ஒரே ஒரு பத்திரிகையாளரை தவிர வேறு யாரும் இன்னும் வரவில்லை. அந்த இளம் பத்திரிகை நிருபர் அரங்கத்தில் அமர்ந்திருந்த அந்த மூத்த பத்திரிகையாளரிடம் பரஸ்பரம் அறிமுகப்படுத்தி கொண்டு அவர் அருகில் அமர்ந்து கொண்டு அவரிடம் கேட்டார், யார் இந்த பஃபெட்? எனது பத்திரிகை அலுவலகத்திலிருந்து என்னை இந்த மீட்டிங்கிற்கு அனுப்பி வச்சுட்டாங்க. முக்கியமான இன்டர்வியூன்னு சொன்னாங்க. எனக்கு இவரை பத்தி எதுவும் தெரியாது. இவரிடம் நான் என்ன கேள்வி கேட்பதுன்னே தெரியல. எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலன்னு புலம்ப ஆரம்பிச்சான். அதற்கு அந்த மூத்த பத்திரிகையாளர், கவலைப்படாத, இன்னும் டைம் இருக்கு, அதுக்குள்ள அவரை பத்தி சுருக்கமா சொல்லிடுறேன், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாரன் பஃபெட் கிட்ட பெரும்பாலான பத்திரிகையாளர் கேட்கிற பொதுவான கேள்வி இதுதான். கோக்கு வாங்கி குடிச்ச பையன் எப்படி கோடீஸ்வரனானா? ஒரு உதவாக்கர கம்பெனியை வச்சு பஃபெட் எப்படி உலக பணக்காரரானார்? மில்லியன் டாலர் கேள்விக்கு இதுதான் பதில். அமெரிக்காவோட இந்த ஒமாகா நகரத்துலதான் அவர் பிறந்தார். அவரோட முழு பெயர் வாரன் எட்வர்ட் பஃபெட். அவரது குடும்பம் எளிமையானது. அவரது தந்தை ஒரு எளிமையான பங்குத்தரகர். எல்லா குழந்தைங்களையும் போல பஃபெட்டுக்கு அவரது தந்தை தான் ஹீரோ, ரோல் மாடல். அதனால ஷேர்ஸ் பத்தி, ஷேர் மார்க்கெட்டை பத்தி சிறு வயதிலிருந்தே கொஞ்சம் டச் இருந்துகிட்டே இருந்தது. பஃபெட் மற்ற பசங்க மாதிரி விளையாட்டுத்தனமா இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. அஞ்சு வயசுல கோக்கு வாங்கி குடிச்சான். ஆறு வயசுல அதே கோக் பாட்டில அஞ்சா பிரிச்சு அஞ்சு குட்டி பாட்டில்ல ஊத்தி அதை அஞ்சு பேருக்கிட்ட வித்து தான் ஒரு குட்டி Business மேன் என்பதை நிரூபிச்சான். அவனோட தாத்தா கடையில கொக்கோ கோலா பாட்டில வாங்கி அந்த பகுதியில உள்ளவங்களுக்கு கூடுதல் விலைக்கு வித்து லாபம் பார்த்தான். கோக்கு வாங்கி குடிச்ச பையன் ஒரு நாள் அந்த கோக் கம்பெனியவே விலைக்கு வாங்குற அளவுக்கு அதனோட பங்குகளை வாங்கி போடுவான்னு அப்ப அந்த கம்பெனி கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்காது. இது மட்டும் இல்ல, தனது வீட்டிற்கு வரும் பத்திரிகைய மற்ற வீடுகளுக்கு விநியோகித்து அதை படிக்க வாடகையா ஒரு நாளைக்கு ஐம்பது டாலர் வரைக்கும் சம்பாதிச்சான். இந்த அறிகுறியே போதாதா இந்த சிறுவன் எங்கேயோ தாறுமாறா வளர போறான்னு? பஃபெட் பதினோரு வயதிலேயே தனது மூத்த சகோதரியுடன் சேர்ந்து சிட்டி சர்வீஸ் ப்ரிப்பேர்டு என்ற நிறுவனத்தின் பங்குகளை வாங்கினார். ஒவ்வொரு பங்கையும் முப்பத்தெட்டு டாலருக்கு வாங்கினாங்க. கொஞ்ச காலத்துல அதன் விலை நாற்பது டாலர் போனப்ப அந்த சந்தோஷத்துல பங்குகளை வித்து ரெண்டு டாலர் லாபம் பார்த்தாங்க. அந்த சந்தோஷம் நிலைக்கல. ஒரு சில நாட்கள்லயே அவங்க வாங்கின அந்த பங்கோட விலை தாறுமாறா உயர்ந்து இருநூறு டாலருக்கு மேல விலை ஏறிடுச்சு. பொறுமையா இல்லாம அவசரப்பட்டு பங்கை வித்துட்டோமேனு அந்த சிறுவன் ரொம்பவுமே வருத்தப்பட்டான். ஆனால் அந்த அனுபவம் குறுகிய கால முதலீட்டுல இருக்கிற அபாயத்தை பற்றியும் பங்கில் லாபம் பார்க்க பொறுமை அவசியம் என்பதையும் அந்த சிறுவன் கற்றுக்கொண்டான். கல்லூரி படிப்பு முடிந்ததுடன் பஃபெட் பங்கு ஆய்வாளராக வேலை செய்ய தொடங்கினார். ஆனா அவரோட விருப்பம் தனக்கே சொந்தமா ஒரு முதலீட்டு நிறுவனம் தொடங்க வேண்டும் என்பதுதான். தன்கிட்ட இருந்த வெறும் நூறு டாலர் வச்சு மேலும் சில நண்பர்களை சேர்த்துக்கிட்டு மொத்தமா ஒரு லட்சத்து ஐயாயிரம் டாலர்களை சேகரிச்சு அதை மூலதனமா வச்சு பஃபெட் பார்ட்னர்ஷிப் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனியை ஆரம்பிச்சார். அவருடைய ரகசியம் என்ன தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு குறைஞ்ச விலையில கிடைக்கிற நல்ல நிறுவனங்களோட பங்குகளை தேடி பிடிச்சு வாங்குறது தான். பங்கு சந்தையோட உடனடி விளையாட்டை தவிர்த்து நீண்ட காலம் காத்திருப்பது. இதனால அவரிடம் முதலீடு பண்ண முதலீட்டாளர்களுக்கு வருடந்தோறும் முப்பது பர்சன்ட்டுக்கு மேல லாபம் கிடைச்சது. சில வருஷங்கள்லயே பஃபெட் பங்குச்சந்தை உலகின் மாயாஜால வித்தைக்காரன்னு பேர் வாங்கிட்டார். இந்த சமயத்துலதான் அவர் வாழ்க்கையில ஒரு முக்கியமான முடிவு எடுத்தார். அது அவரோட வாழ்க்கையின் பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. அது என்னன்னா, பஃபெட் தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய முதலீடாக ஒரு தோல்வியடைந்த துணி நிறுவனமான பர்சையர் ஹாத்வேயை வாங்கினார். அது பட்டு வியாபாரம் செய்ய முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்தது. மற்ற முதலீட்டாளர்கள் எல்லாம் அதை கைவிட நினைத்த போது பஃபெட் மட்டும் அதை ஒரு முதலீட்டு நிறுவனமாக மாற்றி அமைத்தார். அதனால் அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை லாபம் தரும் மற்ற நிறுவனங்களில் முதலீடு செய்தார். பர்சையர் ஹாத்வே உலகின் மிகப்பெரிய ஹோல்டிங் கம்பெனியாக மாறிவிட்டது. Coca Cola, American Express, Apple போன்ற தரமான நூற்றுக்கணக்கான நிறுவனங்களில் பங்கு வைத்திருப்பது எல்லாமே இந்த பர்சையர் ஹாத்வே மூலமே. வாரன் பஃபெட்டுக்கு கூட்டு வட்டியின் மீது ஒரு அலாதி பிரியம் உண்டு. கூட்டு வட்டி என்பது ஒரு முதலீட்டில் கிடைக்கும் வட்டிக்கு மீண்டும் வட்டி கிடைக்கும் ஒரு சிஸ்டம் ஆகும். பஃபெட்டுக்கு இந்த சிஸ்டத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்தார். நீண்ட கால முதலீடு செய்வதன் மூலம் சிறிய தொகையும் பெரிய சொத்தாக மாறும் என்பதை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். அதனால்தான் அவர் தனது இளம் வயதிலேயே முதலீடு செய்ய தொடங்கினார். பஃபெட் பங்குகளை குறைஞ்ச விலைக்கு வாங்கி பொறுமையுடன் காத்திருந்து அதிக விலைக்கு விற்பது. சந்தை கீழே இறங்கும் போது பங்குகளை வாங்கி உச்சத்தை தொடும்போது விற்பது. சந்தை மேலே கீழே ஆட்டம் காணும் போது அவர் அலட்டிக்காமல் வேடிக்கை பார்ப்பார். இதனால் உலக பணக்கார வரிசையில் இடம் பிடித்தார். கொக்கோ கோலா வாங்கி குடிச்ச பையன் கோடீஸ்வரன் ஆனதும் உதவாக்கர கம்பெனியை வச்சு உலகமகா பணக்காரனான கதையும் இதுதான். அவரோட வெற்றிக்கு காரணம் நீண்ட கால முதலீடு செஞ்சு பொறுமையா காத்திருக்கிறது. இதை சொல்லி முடிச்ச மூத்த பத்திரிகையாளர், சரி நேரமாச்சு, மத்தவங்க வர்றதுக்கு முன்னாடி நீ முன்வரிசையில அமர்ந்து கொள், அப்போதுதான் மற்ற பத்திரிகையாளர்கள் என்ன கேட்கறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட பதில்ல இருந்தே உனக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், அதை வச்சு உன்னோட அலுவலகத்துல சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, முடிஞ்சா பிறகு சந்திக்கலாம்னு சொல்லிட்டு நேர எதிரில் சென்று வாரன் பஃபெட் உட்கார வேண்டிய இருக்கையில் அமர்ந்தார். இந்த செயலை பார்த்த அந்த பத்திரிகை இளைஞருக்கு எதுவும் புரியவில்லை. அரங்கம் பத்திரிகையாளர் கூட்டத்தால் நிரம்பியது. அவர்கள் ஒவ்வொருவராக கேள்விகள் கேட்க கேட்க அதற்கு அந்த மூத்த பத்திரிகையாளர் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகுதான் அந்த இளைஞருக்கு புரிந்தது. ஆச்சரியத்தில் மூழ்கி போனார். தன்னுடன் பேசிக் கொண்டிருந்த அந்த மூத்த பத்திரிகையாளர் தான் வாரன் பஃபட் என்று உணர்ந்து கொண்டார். பஃபெட்டின் வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய பாடங்கள்: பொறுமை. குறுகிய காலத்தில் லாபம் ஈட்ட முயற்சிப்பதை விட நீண்ட கால முதலீடுகளில் பொறுமையாக இருப்பதுதான் உண்மையான வெற்றிக்கு வழி. சிக்கனம். பஃபெட் தனது செல்வத்திற்கு பிறகும் கூட ஆடம்பரமான வாழ்க்கை வாழவில்லை. எளிமையாகவும் சிக்கனமாகவும் இருப்பது செல்வத்தை நிர்வகிக்க முடியும் என்பது அவருடைய கருத்து. தொடர்கல்வி. பஃபெட் தினமும் பல மணி நேரம் படித்துக் கொண்டே இருப்பார். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் தனது அறிவை வளர்த்துக் கொள்வதும் முதலீட்டில் வெற்றிக்கு மிக அவசியம் என்பது அவருடைய எண்ணம். சிறு வயதில் கோக் பாட்டில் விற்ற சிறுவன் அறிவும் பொறுமையும் முதலீட்டு நுணுக்கத்தாலும் உலகின் டாப் த்ரீ பணக்காரர்களில் ஒருவராக ஆனார். சுருக்கமாக சொன்னால் பஃபெட் உலக பணக்காரரானது பங்குகள் மூலமல்ல, பொறுமை, அறிவு, ஒழுக்கம் மூலமே. நீங்களும் உலக பணக்கார வரிசையில வாரன் பஃபெட்டுக்கு பக்கத்துல நிக்கணும்னா அவர் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்டுகளை மனசுல வச்சுக்காங்க. ஒண்ணு, இளமையிலேயே சேமிக்க ஆரம்பிக்கணும், அதை முதலீடு செய்யவும் தொடங்கணும். ரெண்டு, முதலீடு செஞ்ச அடுத்த நாளே அது வளர்ந்துருச்சா தேஞ்சிருச்சான்னு பாக்குற விளையாட்டெல்லாம் கூடாது, நீண்ட காலம் பொறுமையா இருக்கணும். மூணு, ஒரு கம்பெனி அவங்களோட பங்குகளை விலை குறைவா விற்கிறாங்க, இன்னொரு கம்பெனியோட பங்கு உச்சத்துக்கு போயிருச்சுன்னு படபடப்போட எமோஷனல்ல முடிவெடுக்காம அந்த கம்பெனியோட உண்மையான மதிப்பு என்ன, அந்த மதிப்பை விட விலை குறைவா அதனோட பங்கு கிடைக்குதா, அப்படியே விலை குறைவா கிடைச்சாலும் அந்த கம்பெனிக்கு எதிர்காலம் இருக்குதா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்காவது அந்த கம்பெனி சீரா வளர்ந்து நிலைச்சு நிக்குமா, அதனோட நிர்வாகிகள் அந்த நிறுவனத்தின் பங்குதாரர்கள் வளர்ச்சியில உண்மையாவே அக்கறை காட்டுறாங்களா, வருஷத்துக்கு குறைஞ்சபட்ச லாபமாவது காட்டுறாங்களா, இப்படி பல கோணங்கள்ல ஆராய்ஞ்சு முடிவெடுக்கணும். நாலு, தினமும் அறிவை வளர்க்க கத்துக்கணும். எளிமையாக இருக்கணும், ஆடம்பரமாக காட்டிக்கொள்ளாமல் வாழ பழகணும். சம்பாதிக்கணும், அது சமுதாயத்திற்கு பயன்படணும். வாரன் பஃபெட் தன்னுடைய சொத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சொத்தை அவருக்கு பின் சமுதாயத்திற்கு பயன்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
தற்போது பில்கேட்ஸ் நடத்துற பில் அண்ட் மெலிண்டா அப்படிங்கிற அறக்கட்டளையில இணைஞ்சு சமூக சேவையில ஈடுபடுறாரு. இந்த அஞ்சு பாயிண்ட்டுங்களை மனசுல வச்சு வாழ்க்கையை தொடங்குங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை நாளைக்கு உங்களோட வெற்றி கதையையும் இதே சேனல்ல கூட வீடியோவா வெளிவரலாம். ஓகே, இந்த கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.